நல்லா மூக்கு
அன்புள்ளங்களுக்கு வணக்கம்.
ரைட்.
மூக்கு முட்டை தின்னு போட்டு
நான் தான் சொல்லிக்கிறேன், சின்ன குழந்தைகள் சிந்தாம சாப்பிடுங்க.
மணி மூன்றரை ஆச்சு. ஆமாம், சிந்திருச்சுமா லைட்டாக. நான் என்னம்மா பண்ணுறது, நான் போன வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோவில் பேசிகிட்டு இருக்கும்போது அதான் சொன்னேன், ஐயோ நான் வேறு தெரியாமல் சிந்திட்டேனே அப்படின்னு. நானும் முடிஞ்ச வரைக்கும் சிந்தாமல் தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். நம்ம டீமை ஃபர சிந்திட்டு சாப்பிடுவீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பிப்பு வாங்கி கட்டிக்கலாம்.
பெப்பு பைக் கட்டி விட்ருக்கு, இந்த மாதிரி இதையும் கட்டி விட்டோம்னா அதான் அந்த குழந்தைகளுக்கு கட்டி விட்ட மாதிரி. அப்புறம் குழந்தை தான்மா, நான் சிந்திட்டு தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி என்னோட எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயில் மீண்டும் ஒரு நம்ம சொல்லு ஹேட்ச்பேக்கில் கொஞ்சம் ஹைட் பண்ண வண்டின்னு நான் சொல்கிறேனுங்க. எல்லோரும் எஸ்யூவின்னு சொல்கிறனால நான் வந்து எஸ்யூவின்னு சொல்கிறேன், தயவு செஞ்சு மன்னிச்சுக்குங்க. ஏன்னா எல்லோரும் எஸ்யூவின்னு சொல்கிறாங்க. இதைய ஒரு குட்டி எஸ்யூவி வந்து நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எக்ஸ்ட்ரா இதில் என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அப்போது இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு இதில் வந்து நாலு மாடல் வந்துருக்குங்க. Classic, signature, signature plus, prestige. நம்ம ஆல்ரெடி ப்ரெஸ்டீஜை பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளாசிக் அப்படிங்கிறீங்களா, அதுதான் இல்லை, சிக்னேச்சர் ப்ளஸ். இன்னும் கிளாசிக் வரலைங்க, பேசிக் மாடல் வந்த உடனே உங்களுக்கு நான் போடுறேன். நம்ம டீம் ஆஃப் நிறைய பேர் கேட்டது தான், கிளாசிக் பேசிக் போடுங்க, பேசிக் போடுங்க. என்ன காரணம்னா, அந்த வண்டி தான் ஏழு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம். நான் இன்வைஸ் சொல்கிறேன், திருப்பியும் சொல்கிறேனுங்க, இது ஆன்ரோடு ப்ரைஸ் அல்ல, இன்வைஸ் ப்ரைஸ் பதினொன்று நாற்பது. ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி பாண்டிச்சேரிக்கு வேறு ரேட்டு, தமிழ்நாட்டுக்கு வேறு ரேட்டு, ஒவ்வொரு ஊருக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் மாற்றங்கள். இன்வைஸ் ரேட்டுங்கிறது மேக்ஸிமம் ஓரளவுக்கு ஆல் ஓவர் இந்தியாவாகட்டும், ஆல் ஓவர் இந்தியா பதினொன்று நாற்பது இருக்கும். இந்த வண்டியில் வந்து மேலே டிஆர்எல் கம் இண்டிகேட்டர் வந்து மேலே வந்துடுதுங்க. கீழே வந்து உங்களுக்கு நார்மல் ஹாலோஜின் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கோடாங்கிற பேட்ஜு, அப்புறம் மேலே ஒரு ஏர் வெண்ட்டு, கீழே கீழே ஃபுல்லாக ஏர் வெண்ட்டு, வேறு பார்க்கிங் சென்சார் இல்லை, எதுவுமே வரலைங்க, அப்படியே மொட்டையாக இருக்குது. மெ மெயினான விஷயம் நான் உங்களுக்கு ஓட்டும் போது நான் காமிக்கிறதுங்க. நான் எனக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கு manual, actually automatic torque converter வருதுங்க. Normal silver colour alloy wheels உங்களுக்கு வந்துடும். இரநூத்தஞ்சு அறுபது பதினாறு கொடுத்துட்றாங்க. டாப் மாடலும் உங்களுக்கு பதினேழு வரும். சைடு வந்து மோட்டரைஸ்டு மிரருங்க வித்து இண்டிகேட்டர். அப்புறம் மேலே வந்து இது வந்துடுதுங்க. அம்மா இதுக்கு பேர் என்னமா விஸ்கன் மறந்துட்டேன். ரூப் ரெயில் வந்துடுதுங்க. ஷார்க் பண்ணி ஆண்டனா வந்துடுது. அவ்வளோதான். அப்புறம் பெட்ரோல் டேங்க் நாற்பத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி. அப்படியே பின்னாடி புறக்கால வந்தீங்கன்னா பேக் வைப்பரெல்லாம் வராதுங்க. டீஃபோக்கர் வந்து பிரேக் லைட் வந்துடுது. ஸ்கோடாங்கிற பேட்ஜு, கைலாக், வேறு எதுவுமே இல்லை. பின்னாடி பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. அப்புறம் சில்வர் கலர் ஸ்கிப் லைட்டு, ரெண்டு ரெண்டு ரிஃப்ளெக்டிங் கல். அப்புறம் அவங்களுக்கு இது மட்டும் எல்இடி, மற்றதெல்லாம் உங்களுக்கு ஆலோஜன் ரிவர்ஸ் கேமரா வந்துருச்சு.
ரிவர்ஸ் கேமரா சொல்லிட்டீங்க.
இருமா சொல்கிறேன், நான் இப்போ தான் எனக்கு தொடறேன். ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. நானூற்றி அறுபத்தஞ்சு லிட்டர் பூட் ஸ்பேஸு. இது என்னம்மா அது?
நன்னாரி.
நன்னாரி, நன்னாரி சர்பத்து. இது வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி தான் வந்து லான்ச்சுங்களா, அதனால் வந்து
நூற்றி தொண்ணூத்தஞ்சு அறுபத்தஞ்சு.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு அறுபத்தஞ்சு வாஞ்சு அதே சைஸ் தான். ஆமாம், சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஃபோல்டிங் இருக்குதுங்க. அப்புறம் இதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஒரு இது ஒன்று கொடுத்துருக்காங்க. லைட்டெல்லாம் ஒன்றும், ஆமாம் லைட் கொடுத்துருக்காங்கம்மா, உள்ளே லைட் இருக்குது, லைட் இருக்குது.
ம்.
ஆமாம், அப்பா சாத்தவே முடியல, அந்தளவுக்கு வெயிட்டாக இருக்குது.
ஹேண்டில் பார்த்தீங்கன்னா சென்டரில் குரோம் டைப் கொடுத்துருக்குறாங்க.
ஆ
ஹேண்டிலில் குரோம் டைப் கொடுத்துருக்குறாங்க சென்டரில்.
ஆ ஹேண்டில்லையா? ஆமாம், சென்டரில் மட்டும் குரோம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல மட்டும் ஒரு ஒரு மீன் டிசைன். அப்புறம் இங்கே வந்து வேறு கலரில் இல்லை, எல்லாமே கருப்பு கலராக மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. சீட் வந்து உங்களுக்கு லெதர் சீட் வராது, நார்மல் துணி சீட் தான் வருது. துணி சீட் வந்தாலும் கொஞ்சம் அந்த அந்த குஷன் நல்லா இருக்குதுங்க. ஹேண்ட்ரஸ்ட் வருது, மூணுக்குமே உங்களுக்கு ஹெட்ரஸ்ட் கொடுத்துட்றாங்க. அப்புறம் ரெண்டு எல்இடி லைட்ஸ் இங்கே வந்துடுது குட்டியாக. ஒரு ஒரு கைப்பிடி, ஒரு சுருப்பி ஒன்று தொங்க போட்டுக்கலாம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏசி வந்துட்டு கீழே ரெண்டு டைப் சி வந்துடுதுங்க. சைஸை போட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் குட்டு. கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்புறம் வண்டி உங்களுக்கு சின்னது பண்ணிட்டாங்களா. குஷாக்கு வந்து பெரிய வண்டி, இது குஷாக்குடைய தம்பி, அதனால் வந்து சின்னதாக இருக்கும். மற்றபடி ஏர் பேக்கில் ஆறு ஏர் பேக் கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். பின்னாடி புறக்கடையில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோ சிம்பிள் நீட்டாக இருக்குது. அப்புறம் ஏறி இறங்குறதுக்கு நல்ல ரொம்ப ஈஸியாக இருக்குது. நல்லா வயசானவங்க வயசானவங்க அந்த மாதிரி ஏறி இறங்குறது நல்லா இருக்குது.
என்னங்க,
சீட் ஹைட்டு வந்து மோட்டரைஸ்டு வரல, நார்மல் தான் வருதுங்க. சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஆ
இதில் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் கிடையாது. சாயர் போட்டு தான் கொடுத்துருக்குறாங்க.
இந்த பக்கம் சாயறது முன்னாடி போகிறது மட்டும்தான். என்னென்னா சீட்டினுடைய அந்த பக்கெட்டோடைய பக்கெட் சீட் மாதிரி நல்லா கொடுத்து நல்லா கம்போர்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா தொட பிடிக்குது, முதுகு நல்லா பிடிக்குது, நல்லா இருக்குது.
ரெண்டு பக்கம் நல்லா தூக்கணும் மாதிரி. ஒரே நிமிஷம் இருங்க. டோரில் இந்த ஸ்கிப் பிளேட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
ம்
அது வந்து ஒரு பூ டிசைன் மாதிரி வந்துடும்.
ஓ அப்படியா, பூ டிசைனா? ஓ, ஸ்கிப்லேட் கொடுத்து. அதுக்கப்புறம் கீழே அந்த டோரில் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மண் உள்ளே வராதுக்கு, சேறு உள்ளே வராது மழை பெஞ்சதுன்னா. அந்த பிளாஸ்டிக் வந்து நல்லா அடியில் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க, ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் இன்ஜின் அதே இன்ஜின் தான். நீங்கள் வந்து கேட்பீங்க ஏன் இன்ஜினை பற்றி காமிக்கல சொல்லலை அப்படின்னு. ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு இதுலேயும் நம்ம நம்ம சொல்லிட்டா காமிச்சிட்டேங்க. ஒன் லிட்டர் இன்ஜினுங்க, நூற்றி பதினாலு பிஹெச்பி, நூற்றி எழுபத்தெட்டு என்எம் டார்க்கு, அவ்வளோதான். இது ஆக்சுவலாக மேனுவல், அவ்வளோ பெரிய வித்தியாசம் இல்லைன்னு வச்சுக்கலாம். கருப்பு ப்ளஸ் லைட் கிரே தீம் இன்டீரியர் கொடுத்துருக்குறாங்க. வண்டி வந்து இப்போது புஷ் பட்டன் ஸ்டார்ட் கொடுத்துருக்குறாங்க. சாவி இங்கே சாவி காமிங்க. சாவி வந்து லேட்டஸ்ட்டாக வருது இல்லைங்க, அந்த சாவி தான் இது. உங்களுக்கு ரிமோட்டோடு வந்துடுது.
அதுக்கப்புறம் டேஷ்போர்டு யூஸ் போர்டெல்லாம் மற்றெல்லாம் அதே தானுங்க. அப்புறம் டிஜிட்டலான மீட்ரு, அப்புறம் செட்டு, அப்புறம் இதில் உங்களுக்கு Apple AirPlay, Apple CarPlay, Android auto எல்லாமே வந்துடுதுங்க. எப்பிக்கிட்டு கேட்குறீங்களா? இதுமா உருளை. ஆமாம், எதுவுமே பாட்டு பாடல, இருங்க, அதை பாட்டு பாடிச்சா நான் உங்களுக்கு போடுறேன். அப்புறம் இது வந்து கிரே கலரில் கொடுத்து சின்ன ஒரு புள்ளி புள்ளியாக ப்ளூ கலர் டிசைனு. அப்புறம் இங்கே இந்த ஒரு லைட்டு கிரே, இது வந்து டார்க் கிரே டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பருபர டிசைனுங்க. அப்புறம் ஏசி வந்து என்ன டைகனல்லா.
பியானோ பிளாக்ல கொடுத்துருக்காங்க.
ஆ
சுற்றி பக்கம் பார்த்தா குரோம் ஃபினிஷிங் இருக்குது.
ஆமாம். அப்புறம் மற்றதெல்லாம் அதே தான். அப்புறம் இது ஒரு தனியாக ட்ரே மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க.
இதே கண்ணாடி வச்சுக்கிறக்கான்,
ஆ கண்ணாடியும் வச்சுக்கலாம், இதுவும் வச்சுக்கலாம்.
சில்லற காசு போட்டு வச்சுக்கலாம்.
ஆ கண்ணாடி, ஆமாம்மா, கண்ணாடியோட பாக்ஸ் வைக்கிற கரெக்டாக இருக்குமில்ல.
ம்
டேய், இந்த பிள்ளைக்கு இத்தனை அறிவா, எப்படிம்மா கண்டுபிடிச்ச?
நானா கண்டுபிடிச்சேன்,
எனக்கு போன தடவை கூட நீ சொல்லலை இதை பற்றி.
நானா கண்டுபிடிச்சேன்
சூப்பர். இந்த சில்வர் கலரு, இதை சுற்றி ரைட் வேனிட்டி மிரர் வந்துடுது. இங்கே ஒரு சில்வர் கலர் டிசைனில் வந்து சில்வர் கலர் அப்படியே இந்த குரோம் டிசைன் ஒன்று வருது. இதை சுற்றி ஷைனிங் பிளாக்கும் வருது. அப்புறம் அசாடு லாக் அன்லாக், அப்புறம் ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃப், அப்புறம் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடுதுங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங் இல்லைங்க. ரெண்டு டைப் சி மேனுவல் ஆறு கியருங்க, ப்ளஸ் ரிவர்ஸோட ஏழு டுவெல் வோல்ட் சார்ஜர் வந்துடுது. ஒரு ஹேண்ட் பிரேக்கு, சின்ன இது.
சார். ஒரே ஹேண்ட் பிரேக், ஒரே ஹேண்ட் பிரேக் தான் வருங்க சார்.
ஆ நல்லா குழியாக போகுது ஹேண்ட் ரெஸ்ட்டு, ஒரே ஹேண்ட் ரெஸ்ட்டு. அதுவும் அட்ஜஸ்டபுளாக? ஆமாம்மா, இங்கே ஒரு அட்ஜஸ்டபுள் அட்ஜஸ்டபுள் ஹேண்ட் ரெஸ்ட். ஆமாம். அப்புறம் அவங்க two two spoke steering wheel வந்துடுதுங்க. மற்றபடி சவுண்டு இந்த பக்கம் வச்சுக்கலாம், வாய்ஸ் இதெல்லாம் இந்த பக்கம் வந்துடுது. இந்த பக்கம் இந்த மீட்டர் சம்மந்தமாக விஷயமெல்லாம் இந்த பக்கம் வந்துடுது. அப்புறம் ஹெட்லைட்டு, அப்புறம் ஹெட்லைட் மேலே கீழே போகிறப்ப மட்டும் ஒரே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ரெஸ்ட் பெடல் கொடுத்துருக்காங்கம்மோ, இதுக்குமே.
ம் ம் நாலு இது கொடுத்துருக்காங்க.
ஆமாம், உண்மையாலுமேங்க நீங்கள் வந்து இந்த மேனுவல் மட்டும் ஸ்டேரிங் ஸ்டேரிங் வந்து டில்ட்டு டெலஸ்கோபிக் ரெண்டுமே இருக்கும்.
ம் ஸ்டேரிங் கிடைக்கும். ம்
என்ன விஷயம்னாங்க, எனக்கு ஆட்டோமேட்டிக்லேயும் கூட எனக்கு அந்த ஃபீல் தெரிஞ்சுது. வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டு அந்த ஃபீல் தெரிஞ்சுது.
ம்
இந்த மேனுவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி இப்போ நான் ஆஃப் பண்ணுறேன்,
சார்ஜ்
ஒரு நெம்மையும் கூட தெரியாது. வண்டி ஓடிட்டு இருக்குதுங்க, வண்டி ஓடிட்டு இருக்குது, ஒரு நெம்மையும் கூட தெரியாது. இங்கே பாருங்க, ஸ்டேரிங் மேலே நீங்கள் கை வைங்க, வந்து நீங்கள் மேனுவல் வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்டேரிங்கில் மட்டும் நீங்கள் கை வைங்க, வேறு எங்கேயும் நீங்கள் கை வைக்க வேண்டாம்.
பேட்ரி வண்டியாக இருக்கு.
ஃபஸ்ட்டு ஆ சும்மா பேட்ரி வண்டியாட்டு இருக்கும். டேஷ்போர்டு ஆகட்டுங்க, கண்ணாடி, அப்போல்சரி, நீங்கள் எங்கே வேணாலும் கை வச்சு பாருங்க. இப்போ என்ன ஸ்மூத் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? ஓ, அநியாயத்துக்கு இருக்குதுங்க ஸ்மூத்து, ஒரு நிமிடம் கூட தெரிலிங்க. இதுலேயே அப்புறம் ஆப்பிள் கார்ப்ளே ஆண்ட்ராய்டு ஆட்டோவெல்லாம் வந்துடுதுங்க. எனக்கு தெரியுதா ஸ்டேரிங்களா? ஸ்டேரிங்லேயே தெரிய மாட்டேங்குதுமா.
நீங்கள் பொய் பேசுறீங்களா?
பொய் பேசுகிறீங்களோன்னு நினச்சியா? இரு வரேன், இன்னைக்கு வீட்டில் ஒன்று என்ன வச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
இங்கே பாருங்க, வீடியோ எடுக்கணும் கரெக்டாக தெளிவிடுங்க.
ஆ ஆ
இது சுற்றியுமே குரோம் ஃபினிஷிங் வருது.
இது இதில் சொல்லிட்டோம் முதல் வீடியோவில், டூ ஸ்போக்ஸ் steering, leather grip, அதெல்லாம் நம்ம டாப் மாடலே சொல்லிட்டோம்.
எப்பமா ஏன் அப்படி இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இது என்னென்னா இது வந்து சிக்னேச்சர் ப்ளஸ்ஸுமா, அதுக்கு இதுக்கு என்ன இல்லை அப்படின்னா சன்ரூஃப் கிடையாது, அப்புறம் ஒயர்லெஸ் கிடையாது, அப்புறம் அலாய்வீல் வந்து செவன்டீன் இன்ச்சு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கம்மியாக இருக்குது, அவ்வளோதான்.
எல்லா வண்டியிலையுமே இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு கஸ் ஒவ்வொருத்தரும் இந்த வண்டி பார்ப்பாங்க. இதெல்லாம் சொல்.
அதனால் விலை கம்மி சிக்னேச்சர் ப்ளஸ்ஸு. ஏசி போட்டதுக்கப்புறம் அந்த கம்ப்ரஸர் ஆன சவுண்டு கேட்குது, இந்த காற்று வர சவுண்டு கேட்குது, அவ்வளோதான்.
ம் ம்
ஒரு பாட்டுமே பாட்டு பாடுங்க, பாடுவேன்,
ஒன்றும் மாற்ற வேண்டியது அப்படியே ஓட்டலாம்.
செமையாக இருக்குது. ஒன்றும் பண்ண வேண்டாம், ஃபுல் மேட்டு போட்டு ஓட்ட வேண்டியது தான்.
போடுங்க, அப்படியே ஓட்ட வேண்டியதான்.
மெயினான விஷயங்க, நம்ம இந்த வண்டியை வந்து ட்ரையல் எடுக்கணும், அந்த ஒரே இதுதான். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரையல் போகலாம், போகும்போது பேசிக்கலாம். நான் போன வண்டிக்கு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த இது சும்மா நெகு நெகு நெகுன்றது சீட் பெல்ட்டு. நான் இன்னுமே எப்படி இருந்தாலும் நான் ஒரு ஆட்டோமேட்டிக் பிரியர் தான். பட் என்ன இருந்தாலும் இந்த வண்டியில் எனக்கு வந்து கொஞ்சம் மேனுவலில் உளுந்துட்டேன், ஒரு இது வந்துருச்சு. அது என்னது, கிரஸ் கிரஸ் வந்துருச்சு மேனுவலில்.
இந்த ஜூஸுக்கு போடுறாங்களா அந்த கிரஷா?
ஜூஸுக்கு போடுற கிரஸ் தான்.
ஆ, ஜூஸுக்கு போடுற அந்த எசன்ஸ் கிரஷ்.
ஆமாம் ஆமாம்மா, இந்த இந்த விஷயத்தை மறந்துட்டேண்ணா.
ம் சில்லறை.
அன்னைக்கு சொன்னா நான் சில்லறை காசு போட்டுக்கலான்னு. எத்தனை வண்டி வந்தாலும், எத்தனை கோடி கொடுத்து வண்டி வாங்கலாம், எத்தனை லட்சம் கொடுத்து வாங்கினாலும் சில்லறை காசு போடுறதுக்கு வண்டி வேணும். சி வண்டியில் இடம் வேணும். இங்கே வேறு ஃபஸ்ட்டு கியரை போட்டு பாண்டி உள்ள சூப்பராக இருக்குதும்மா.
சரி, பானத்தோட வியூ இருக்குது. ம்
ஹைட் வந்து நான் கொஞ்சம் கீழே தான் வச்சுருக்கிறேன், பட் இருந்தாலுமே நல்லா தெரியுது.
ம்
வானட்டி கிட்டத்தட்ட ஒரு எண்பது நைன் தொண்ணூறு பர்சன்டே தெரியுது.
ம்
ஃபஸ்ட்டு கியர் போட்டு கால் எடுத்துட்டேன், அதுவாக போயிட்டுருக்குது.
ம்
எவ்வளோ எவ்வளோ போகுது? பன்னெண்டு, பதினாலு, பதினாறு வரைக்கும் போகுதுங்க. இப்படியே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக கீஃபிக்காக ஓடுது அப்படின்னா, ரொம்ப டிராஃபிக்கில் நீங்கள் போகிறீங்கன்னா அலங்காமல் நீங்கள் செகண்ட் கியரோ இல்லை ஃபஸ்ட்டு கியரோ போட்டு நீங்கள் பாட்டுக்கு கால் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். வண்டி வருது. பட் நிறுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கியர் போட்டே ஆகணும். வாய்ப்பே இல்லைங்க. போதுங்க, இந்த பவர் இந்த டார்க் இருந்தால் போதும் நம்மளுக்கு. நூற்றி எழுபத்தி எட்டு என்எம் டார்க் மேலே நம்மளுக்கு தேவை. நூற்றி பதினாலு பிஹெச்பி இருக்குதுங்க. இது முழுக்க முழுக்கவே ஒரு நல்ல ஃபேமிலி ஆடியன்ஸுக்குமே நல்ல செலவில்லாமல் ஒரு பெட்ரோல் வண்டி, கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்கிறவங்களுக்காக தான் வண்டி. உங்களுக்கு பவரு டார்க்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆமாம் அண்ணனை வாங்கிக்கிங்க, குஷாக்கு வாங்கிக்கிங்க.
நீங்கள் அண்ணனை வாங்கிக்கிங்க.
இல்லைன்னா இல்லை நம்ம பசங்களுக்கு ஸ்லாவியா நிறைய பேருக்கு பிடிக்கும் செடானுங்க.
அதனால் நீங்கள் வந்து ஸ்லாவியா போய்க்கிங்க.
வெயிட் பண்ண சொல்லுங்க.
ரொம்ப ஸ்மூத்தாக ஓட்டிகிட்டு அழகாக நீங்கள் மேலே கோந்துட்டு கொஞ்சம் குண்டுங்குழிலாம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. அழுங்காமல் நீங்கள் ஓட்டிகிட்டு போகணும் அப்படின்னா கைலாக் உண்மையிலுமே அட்டகாசமாக நம்ம ஃபேமிலிக்கு ஒரு ஏற்ற காராக இருக்கும். பட்ஜெட் வைஸும் ஓகே. நீங்கள் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு உள்ளே பார்க்குறீங்க அப்படின்னா மேனுவல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தாக இருக்கும். எப்படி இருந்தாலும் இது ஒரு பதினொன்று நாற்பதுங்கும் போது எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒன்றரை ரெண்டு ரூபா சேர்ந்து வரும்னு நினைக்கிறேன். பதிமூணு ரேஞ்சு வரும் பதினாலுக்குள்ளே.
ம்
அந்தளவுக்கு வந்து இது ஒர்த்துங்க. மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்காரங்க சொல்கிறது வந்து பத்தொம்பது சொல்கிறாங்க. பட் எப்படி இருந்தாலும் ஆவரேஜாக நீங்கள் லோக்கல் ஓட்டினீங்கனாலே இந்த மாதிரி மெதுவாக எக்ஸலேட்டரை அமுத்தவே அமுத்தாதீங்க. செருப்பை மேலே வச்சுக்கணும். அப்படியே ஷூ கால் மேலே வச்சிட்டிங்கன்னா போதும், அழகாக போயிட்டுருக்கும். ஆர்பிஎம் ரெண்டுக்குள்ளே மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருங்க. எந்த பக்கம் ஆம்புலன்ஸ், லெஃப்டா ரைட்டா? நம்ம சைடா? நம்ம
தெரியலையேங்க. நீங்கள் லெஃப்ட்லேயே போ.
நான் ரைட் ஓட்டி போயிட்டுருக்கிறேன், அதனால தான் இண்டிகேட்டர் ஓட்டுக்கலாம்,
லெஃப்டில் லெஃப்டில் வரும்.
ஸ்லோ பண்ணிக்கலாம். இன்றைக்கி இப்படித்தான் கதையாகி போச்சுங்க.
காலையில் பஸ்காரன் வந்து
ஆமாம், காலையில் சண்டை கட்டலமா கோவம் வந்துருச்சு. என்ன அப்படின்னா இன்றைக்கி ஆமாம் ஆ பாரு, நிறைய பேர் அந்த அந்த ஆம்புலன்ஸை ஃபாலோ பண்ணிகிட்டே கூட ஓட்டி போயிட்டே இருக்கிறது.
ஆ இது கத்தி எடுத்துட்டு போகிறார்.
சி அப்பா சாமி, என்னைக்கு தான் இவையெல்லாம் மாறுவாங்களோ. அங்கே பாருங்க, ஒரு உண்டாய் கரெக்டாக கூட ஒட்டியே போயிட்டுருக்குது. எப்படி டிராஃபிக்கில் மாட்டாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஓட்டி ஓட்டி போயிட்டுருக்குது. மாட்டிருச்சு இப்போ.
அடுத்த வண்டி வா போய்.
ஆமாம், தயவு செஞ்சு ஆம்புலன்ஸ்க்கெல்லாம் வந்தால் தயவு செஞ்சு சொல்கிறேனுங்க, வழி விடுங்க. இன்றைக்கி ஒரு பஸ்காரரு திருப்பூர் டு கோயம்புத்தூர் வண்டி தானுங்க, அதானே எஸ்எல்எஸ்ஸா எஸ்கேஎஸ் எஸ்கேஎஸ் ஒரு பச்சை கலர் வண்டி போயிட்டு இருந்ததுங்க.
எஸ்கேஎஸ்
அந்த வண்டிக்காரர் போயிட்டுருக்கிறாரு, லெஃப்டில் ஒரு கார் போயிட்டுருக்குது, ஆம்புலன்ஸ் ஆம்னி ஹார்ன் அடிக்குதுங்க, போட்டு கீ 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 கீன்னு போயிட்டுருக்கிறாப்புல, நகரவே மாட்டேங்கிறாரு.
இன்னொரு கம்ப்யூட்டர்
அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு நகர்ந்தார். அதுக்கப்புறம் வண்டி நேராக போய் நின்றுது. நான் போய் நேராக போய் சூலூர் இதில் நின்று இறங்கி நான் சொன்னேன், அண்ணா ஏன்னா இப்படி பண்ணுறீங்க, பயங்கர டென்ஷன் ஆகி போச்சு. நானும் பின்னாடி சேர்ந்து ஹார்ன் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேங்க. அப்புறம் ஏன்னா இந்த மாதிரி பண்ணீங்கன்னா, இல்லைங்க எந்த பக்கம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க ஆம்புலன்ஸு. ஆனால் ஆம்புலன்ஸ் வர்றது எந்த பக்கம்னு தெரியாது நம்மளுக்கு. ஏன்னா ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எந்த பக்கம் கேப் கிடைக்குதோ லெஃப்ட் ரைட் ஏதோ ஒரு பூந்து பூந்து போயிடுவாங்க. எப்போவுமே நாங்கள் நான் உங்களுக்கு சொல்கிற கேட்டுக்கேன், ஆம்புலன்ஸ்காரங்களுக்காக நீங்கள் வழி விடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கிடையாது, வழி விட்டே ஆகணும். இல்லைன்னா அது இன்றைக்கி வந்து சட்டத்துக்கு எதிருங்க.
லைசன்ஸும் கூட ரத்து பண்ணிட்டாங்க.
ஆமாம், லைசன்ஸ் கூட ரத்து பண்ணிட்டேன் கேரளாவில் ஒருத்தருக்கு.
ம்
அதனால் வந்து ஆம்புலன்ஸ் வருது உங்களுக்கு ச நீங்கள் மிரரில் பார்க்குறீங்க தெரியுது, வண்டி வர தெரியல அப்படின்னா எதுவுமே யோசனை பண்ணாதீங்க.
லெஃப்டில்
லெஃப்ட் இண்டிகேட்டர் கூட மண் விட்டு கீழே இறங்கிடுங்க, யோசனையே பண்ணாதீங்க. இல்லை உங்களுக்கு ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்குது நல்லா தெரியுது, லெஃப்டில் கிட்ட டிராஃபிக் இருக்குன்னா டப்பான்னு ரைட் ஒட்டி போய் செவு தொட்டி நின்றுருங்க, ரைட் ஒட்டி.
முடிஞ்ச வரைக்கும் டிவைடர் அதான் டிவைடர் செவரு நம்மளுக்கு தெரிஞ்ச பா பாசையில் நம்ம சொல்கிறோம்.
செவுருல டிவைடர்.
அந்த மாதிரி புண்ணியமாக போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்க. உங்களை கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், தயவு செஞ்சு ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட சொல்லி. வேறு எதுக்கு விட்றீங்களோ இல்லையோ தயவு செஞ்சு ஆம்புலன்ஸுக்கு வழி விட்ருங்க. புண்ணியமாக போட்டு உங்களால் ஒரு உயிர் வந்து பிழைக்கும். அதுக்கப்புறம் வண்டிக்கு வருவோம். சஸ்பென்ஷனு மற்றது எல்லாம் நம்ம பார்த்தாச்சுங்க, எல்லாம் அதே தான் சேம் அதே கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தான சஸ்பென்ஸாக இருக்குது. அப்புறம் உங்களுக்கு குண்டும் குழியும் வந்து நார்மலாக போகும்போது லைட்டாக குதி இருக்குமான்னு கேட்டால் இது வந்து ஹேட்ச்பேக் ஹேட்ச்பேக்கினுடைய இதில் தான் வண்டி ஹைட் பண்ணி லைட்டாக ஒரு எஸ்யூவி டைப்பில் இருக்குது. மற்றபடி தார் ரோடு நார்மல் ரோடுக்கெலாம் போனீங்கனாலும் உங்களுக்கு பெருசாக அந்த குதியெல்லாம் இருக்காது. நல்லா நெகு நெகுன்னு இருக்குதுங்க. பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும் அழகாக ஆர்பிஎம் மீட்டர் ரெண்டுக்குள்ளே மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க. இப்போ நாற்பதுக்கே நான் வந்து நாலாவது கீரை போட்டேன். பெருசாக இடிக்கலைங்க, முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விட்ருக்கேன். இடிக்கலை இடிக்கலை. ஆனால் வண்டி வந்து ரொம்ப மெதுவாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பவர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இதே நீங்கள் கியரை மாற்றி இழுத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா போகும். போதும், இந்த பவர் இருக்குது. இதை விட வச்சேன்னா ஒரு குய்யன்னு அறுபத்தஞ்சி போயிடுச்சு. நல்லா ஸ்மூத் இருக்குதுங்க வண்டியில். என்ன உங்களுக்கு வந்து நீங்கள் முடிவு பண்ணுங்க, பெட்ரோலா டீசலா அப்படின்னு சொல்லி. சாரி, பெட்ரோலா டீசலாங்கிறேன், மேனுவலாக ஆட்டோமேட்டிக்கான்னு சொல்லி.
அப்ப இப்ப நானும் யோ சொல்லாமான்னு பார்த்தேன், இருங்க டீசல் வருங்க அப்படின்னு.
ஏம்மா இதில் எங்கே டீசல் வரப்போகுது? டீசல் ஏனுங்களா மோ ஸ்கோடா சூப்பர்பில் டீசல் வரப்போகுது, வெயிட் பண்ணு. அதை விட மக்கள் பெருசு மே எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கிற ஸ்கோடா விஆர்எஸ் அது வரப்போகுது பாரு. விஆர்எஸ் மட்டும் வரட்டு, புக்கிங் பறக்கும் பாரு. எத்தனை பேர் நானும் நீயனும்.
நீங்க ஒரு புக்கிங் பண்ண போறேன் போறீங்க அப்படின்னா.
நான் எடுக்க மாட்டேம்மா, நம்மளாம் பெட்ரோல் அடிக்க வேணுமெல்லாம். அது வசதியான யாராச்சும் வாங்குவாங்க அதெல்லாம். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே வரும்மா, முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு மேலே வரும். அது விஆர்எஸ் வாங்குறதுக்குன்னு ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்கிறாங்கம்மா, அவங்க தான் வாங்குவாங்க.
ம்
நல்லா இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக மேனுவலாக மட்டும் நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னா போதும். பட்ஜெட்டுக்கு ஏற்ற வண்டி, ஸ்மூத்தாகவும் இருக்குது, நல்லா ஹேண்ட்லிங் நல்லா இருக்குதுங்க, ஸ்டேரிங் நல்லா இருக்குதுங்க, ஃபீலு எனக்கு ஒன்றுமே எனக்கு ஆட்டோமேட்டிக்கை விட இது எல்லா விதத்துலேயும் பெட்டராக தெரியுதுங்க எனக்கு மேனுவல். ஆனால் உண்மையாலுமே நான் ஒரு ஆட்டோமேட்டிக் பிரியருங்க. ஆட்டோமேட்டிக் வச்சுட்டு அலங்காமல் குலுங்காமல் நான் ஓட்டுவேன். பட் என்ன இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மேனுவல் இந்த வண்டியில் அவ்வளோ சூப்பராக பிடிச்சிருக்குது எனக்கு. இங்கே பாருங்க, இப்போ நான் ஸ்டேரிங் விட்றேன், எப்படி திரும்புதுன்னு மட்டும் பாருங்க வண்டி அழகாக. இத்தனைக்கு ரொம்ப ஸ்லோ ஸ்பீடில், என்ன ரொம்ப ஸ்லோ ஸ்பீடு தான்.
ம்
அவ்வளோதான். அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது ஸ்டேரிங். ஓட்டலாம் கண்டிப்பாக. ஒரு நாள் லாங்கு வந்து நான் பேசிட்டேங்க. ஆட்டோமேட்டிக் ஒரு நாள் லாங்கு, மேனுவல் ஒரு நாள் லாங்கு. எனக்கு ஆட்டோமேட்டிக் கூட இப்போ மேனுவல் தான் ஓட்டணும்னு பிரியமாகி போச்சுங்க லாங்குக்கு. இதில் வேறு மீட்ரு வேறு மூணு டிசைனாக வந்து மாற்றிக்கலாம். இந்த முப்பத்தாறு வர மாதிரி டிசைனு, இப்படி வர டிசைனு, இப்படி வர டிசைனு, சூப்பராக இருக்குது. பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் எப்படியும் கம்மியாக தான் வருங்க. பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஒரு அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா. நம்ம ஆல்ரெடி அன்றைக்கி ஸ்கோடா சர்வீஸ் போட்டிருப்போம். அதுலேயே ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்ம சொல்லியிருப்போங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஜெர்மன் கார் விரும்பும் மக்களுக்கு மிடில் கிளாஸை விட கீழ் இருக்கிறாங்க, லோயர் மிடில் கிளாஸ் அவங்கெல்லாம் வாங்க முடியாமல் இருந்த கார் ஜெர்மன் கார்ஸை நினச்சி பார்த்துட்டு ஐயோ எங்களால் உள்ளே வர முடியாதுங்க ஷோரூம்குள்ளே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அருமையான ஒரு அறப்பிரசாதம் ஜெர்மன் பிரியர்களுக்கு. அந்த குண்டுங்குழி ஏறி இறங்குறதுல கொஞ்சம் அந்த லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோடுனுடைய டேப்பர் கட் பண்ணி மறுபடியும் ரோடு போட்டிருப்பாங்க. அந்த இடம் ஏறி இறங்கலாம் அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. இன்ஜினோட ஸ்மூத்தாக பட்டை எடுத்துருச்சு. வண்டி வந்துருச்சுங்க. டெமோ வண்டி கோயம்புத்தூர் எஸ்ஜிஎல் இருக்குதுங்க. எஸ்ஜியோட எல்லா பிரான்ச்லேயுமே இருக்குதுங்க. திருப்பூர், கோயம்புத்தூருங்க, கரூர், கோயம்புத்தூர்லேயே நாலு பிரான்ச் இருக்குதுங்க. பொள்ளாச்சி எல்லா பக்கமே டெமோ வண்டி வந்துருச்சு. ஸ்கோடா கைலாக்கோடது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஓட்டி பார்க்கணுன்னா போய் ஓட்டி பாருங்கள். மேனுவல் வந்துருச்சுங்க. ஓட்டி பார்க்குறது கூட நான் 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 சொன்ன பாருங்கள், ஏசிலாம் போடாதீங்க எதுவுமே. வண்டி வெறும் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே விடுங்க, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வண்டி உங்களாலே நம்ப முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். ஒரு நிமிடம் கூட சத்தம் வராது இன்ஜின். அவ்வளோ சூப்பராக செட் பண்ணிக்கிறாங்க. அந்த கேலிப்ரேஷன் வந்து அவ்வளோ அருமையாக பண்ணி வச்சுருக்குறாங்க. சரி, நீங்கள் வந்து இந்த வண்டி பார்க்கணும், பிடிக்கணும், நீங்கள் ஓட்டி பார்க்கணும் அப்படின்னா கோயம்புத்தூர் எஸ்ஜியோட காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு கொடுக்குறேன்னுங்க. நீங்கள் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஏன்னா எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது அதானுங்க, நம்மளுடைய சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலேயும் எனக்கு இருக்கிற அறிவுலையும் மட்டும்தான் நான் சொல்கிறேனுங்க. நம்ம பெரிய கார் இன்ஜினியரு, கார் கண்டுபிடிச்சவரெல்லாம் கிடையாதுங்க. கார் ரிவ்யூ பண்ணுற அளவு ஒரு முப்பது வருஷமாக கார் ஏதோ புழங்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச நாலேஜில் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். பட் என்ன இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியா இருக்கும். ஏன்னா அஞ்சு வரல ஒரே மாதிரியாக இருக்குதுங்களா, அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு நல்லா ஓட்டி பாருங்கள். இங்கே வந்து கோயம்புத்தூர் ஷோரூம் வந்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் பேர் என்ன, பாண்டியராஜ் இருப்பாப்பிள்ளைங்க. நம்ம வேறு சொல்லி நீங்கள் வந்து பாண்டியராஜ்கிட்ட பாருங்கள்.
வண்டி தெளிவாக உங்களுக்கு ஓட்டி காமிப்பாப்பிள்ளைங்க, தெளிவாக நல்லா டெமோ காமிப்பாப்பிள்ள, ஏ டு ஜெட் உங்களுக்கு. அதனால் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். நல்ல வண்டின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆறு ஒரு ஆ ஆறாயிரம் பேக் தானே. ஆமாம், நான் சொல்லிட்டு அப்படியே ஆறாயிரம் பேக். அதுக்குள்ளே நீ உடனே ஏர் பேக் அப்படிங்கிற ஆறாயிரம் ரூபாய் கூட ஏகப்பட்ட சேஃப்டி ஃபீச்சர்ஸோடு எல்லா இதுலேயும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த இது வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன், சி ஆன் பண்ணி வச்சுருந்தேன்.
ம்.
ஆட்டோ ஸ்டார்ட்டு எப்படி ஆஃப் ஆச்சு பார்த்தியா? ஆ
காலம் கால வைங்க.
எங்கே இருமா? ஆ அதுக்குள்ள பேசிகிட்டு இருக்கும்போது அது ஆஃப் ஆச்சுன்னா அப்புறம் வச்சு நான் நான் அப்படி காலை வச்சுருந்தேன், ஆஃப் ஆகி போச்சு. சரிங்க, நான் கான்டாக்ட் நம்பர் இல்லை நான் கொடுத்துருக்குறேன். எஸ்ஜிஏ ஸ்கோடை வந்து நீங்கள் வேணால் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வந்து வண்டி ஓட்டி பார்த்து டிசைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு Skoda Kylaq பிடிக்கும். சரிங்களா? அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M F.